வணக்கம் நண்பர்களே, Sadha siva Brahmam YouTube channel உங்களை அன்போடு வணங்கி வரவேற்கின்றோம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவருளாலும் குருவருளாலும் எல்லாம் நன்மையே நடக்கட்டும் என்று வாழ்த்தி, இப்போ நாம் பார்க்கக்கூடிய பதிவு ஒரு அற்புதமான சிறப்பு பதிவாக விநாயகர் சதுர்த்தி வழிபாடும் அதன் முறைகளும். 33 கோடி தேவாதி தேவர்களுக்கும் முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமான். பொதுவாகவே எல்லா அடியார்களும் விநாயகப் பெருமானை பாடாத அடியார்கள் இல்லை. விநாயகப் பெருமான் என்று சொன்னாலே அனைவருக்கும் அன்பு அதிகம் பெருகி அனைவரும் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய நம் பெருமானை நாம் விநாயகர் சதுர்த்தி என்ற ஒரு விழாவில் வழிபாடு செய்கின்றோம். ஏன்னா விநாயகர் மேலே மட்டும் எதுக்காக இவ்வளவு அன்பு நமக்கு வருது அப்படின்னா, விநாயகருக்கு பெயரே பிள்ளையார், அவர் குழந்தை வடிவமானவர். அப்போ ஒரு குழந்தையை பார்த்த உடனே நமக்கு ஒரு கொஞ்சணும், குழந்தையை பார்த்த உடனே அதை அழகாக ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு எப்படி இருக்குதோ அதே மாதிரி 33 கோடி தேவாதி தேவர்களுக்கும் முதல்வனாகவும் அழகான தெய்வமாகவும் ஓர் அற்புதமான அதிசயமான ஒரு தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் விநாயகப் பெருமானே. அப்போது ஒரு குழந்தையை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுறதுனால குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாரும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் எது அப்படின்னு பார்த்தா விநாயகப் பெருமான் தான். ஒரு ஊருக்குள்ளார எந்த கோவில் இருக்குதோ இல்லையோ விநாயகர் கோவில் அதிகமாக இருக்கும். ஒரு வீதிக்கு 4 கோவில் கூட இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த காம்ப்ளெக்ஸில் கூட பார்த்தீங்கன்னா விநாயகர் வச்சுருப்பாங்க. இல்லை ஒரு வீடு வச்சுருப்பாங்க, அந்த வீட்டுக்கு முன்னாடி பிள்ளையார் வச்சுருப்பாங்க. ஒரு குழந்தைகள் விளையாடுது அப்படின்னா அந்த பிள்ளையார் பொம்மையை வச்சு விளையாடுவாங்க. அப்படி எல்லாரும் வணங்கக்கூடிய, எல்லாருக்கும் அன்பு பொருந்தி விளங்கக்கூடிய ஒரு கடவுள் யார் அப்படின்னா விநாயகர் பெருமான் தான். ஏன்னா விநாயகர் பெருமானை யாரெல்லாம் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அறிவு ஆற்றல் பெருகும். விநாயகர் பெருமானை யாரெல்லாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு செல்வம் பெருகும். ஏன்னா மகாபாரதத்தை எழுதும்போது வியாசமுனிவர் கேட்கிறார், நான் சொல்கிற வேகத்தில் எழுதிருவீங்களா கணபதி அப்படிங்கிறார். அப்போ கணபதி சொல்கிறாரு, நான் எழுதுகிற வேகத்தில் உங்களால் சொல்ல முடியுமா? அப்போ படிப்புக்குண்டான தெய்வம், ஒரு குழந்தை நல்லா படிக்கலை அப்படின்னா விநாயகர் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த குழந்தை நல்லா படிப்பாங்க. அப்போ 33 கோடி தேவாதி தேவர்களுக்கும் மூலவராக கணங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய கணபதி, அந்த கணபதியை வழிபடக்கூடிய ஒரு நன்னாள் ஆவணி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதி என்று நாம் வழிபாடு செய்வது விநாயகர் சதுர்த்தி. பொதுவாகவே சதுர்த்தின்னு சொன்னாலே அது சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய நான்காவது நாள் சங்கடக சதுர்த்தி. அன்றைய நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து வந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், நமக்கு நடக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது உண்மை. அப்போ விநாயகரை எப்படி வழிபாடு செய்வது? இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் எப்படி வருது? அப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை. ஆனால் பஞ்சாங்கங்களில் அந்த திதி வரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை. என்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3:03 விநாயகர் சதுர்த்தி, அந்த சதுர்த்தி திதி வந்துடுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரங்களில் விநாயகரை வழிபாடு செய்கிறாங்க. ஒரு சிலர் சனிக்கிழமை வழிபாடு செய்கிறார்கள். பொதுவாக திதி அன்னைக்கு நாம் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் சிறப்பு. விநாயகர் பெருமான் அப்படிங்கிறதுனால விநாயகருக்கு காலம் நேரம் எதுவுமே கிடையாது, அதுக்கு தோஷமே இல்லை. விநாயகரை யார் வேணாலும் வழிபடலாம், எப்படி வேணாலும் வழிபடலாம். நீங்கள் விநாயகருக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் எது அப்படின்னா, அவருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல உணவுகளை வைக்க வேண்டும், நல்ல நைவேத்தியங்களை வைத்து விநாயகரை வழிபாடு செய்யும். ஏன்னா அருணகிரிநாதர் கூட என்ன பாடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழில் கைத்தல நிறை கனி அப்படிங்கிறார். ஏன்னா விநாயகர் பெருமானுக்கு பிடித்தது கைகளில் இருக்கக்கூடிய பழம், மோதகம், கொழுக்கட்டை. அதே மாதிரி விநாயகருக்கு பிடித்தது கரும்பு, விளாம்பழம், அப்பம், அவுள் கடலை, பொறி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான உணவுகளை வைத்து நைவேத்தியங்களாக விநாயகரை வழிபாடு செய்யும். அப்போ ஆவணி மாதத்தில் நடக்கக்கூடிய நாள் விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய அன்றைய நாளில் யாரெல்லாம் விநாயகரை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். ரெண்டாவது, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் நம்ம மட்டும் கொண்டாடலை, தமிழ்நாட்டில் மட்டும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் எல்லா மதத்தினரும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெரும் பண்டிகை. அப்போது நம்ம செய்யறது பார்த்தீங்க அப்படின்னா களிமண்ணால் விநாயகர் பெருமானை வைத்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிடித்த மண்ணிலிருந்து வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இதே பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் விநாயகரை சாணத்தில் பிடிச்சு வழிபாடு செய்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலில் அபிஷேகங்கள் செய்து சீரும் சிறப்புமாக வழிபாடு செய்கிறாங்க. அப்போது விநாயகர் பெருமானை களிமண்ணால் நாம் செய்து வழிபாடு செய்யும் போது வீடு நிலம் இல்லாதவர்களுக்கு அந்த வருடம் அந்த யார் வழிபாடு செய்கின்றாரோ அவர்களுக்கெல்லாம் சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா எல்லா தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா ஒன்று கல்லால் இருக்கும், ஒரு சில தெய்வங்கள் மட்டுமே அந்த சுதை சிமெண்டால் செய்வாங்க. ஒரு சில தெய்வங்கள் எங்கேயாவது ரேராக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மண்ணால் செய்யப்பட்டிருப்பாங்க.
அப்போ பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாளில் விநாயகர் பெருமான் களிமண்ணால் செய்து விநாயகரை நாம் வழிபடுவோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பசங்க, சின்ன பசங்கள்லாம் ஒரு 5-6 பேர் சேர்ந்து களிமண்ணில் அப்படியே செஞ்சு விநாயகர் அப்படியே வச்சு வழிபாடு செஞ்சு, அப்போ அவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். படிப்பு நல்லா வளரும், ஒழுக்கம் நல்லா அந்த அவருக்கு நல்லா கிடைக்கும். ரெண்டாவது, வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனம் கிடைக்கும். இருக்கிறதுலையே புத்திசாலியான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா விநாயகர் பெருமான் தான். உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லலாம். நாரதர் வந்து ஒரு ஞான கனி கொண்டுட்டு வர்றாரு. சிவபெருமான்கிட்டையும் சக்தி தேவி பார்வதி தேவிகிட்டையும் காட்டுறாங்க. இந்த உலகத்தை யார் வலம் வராங்களோ அவர்களுக்கு இந்த கனி பரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது முருகப்பெருமான் தன்னுடைய வாகனத்தை, மயில் வாகனத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே சுற்றுறாரு, ரவுண்ட் அடிக்கிறார், சரு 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 சருன்னு வர்றார். அப்போ விநாயகர் பெருமான் எப்பவுமே புத்திசாலி அல்லவா? அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தாய் தந்தையர் தான் எனக்கு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை தாய் தந்தையரை சுற்றி அம்மையப்பனை அப்படியே சுற்றி வந்து உடனே இந்த ஞானக்கனியை பரிசாக வாங்கிக்கிறார். அப்போ யார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறிவு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்க வேணும், படிப்பு நல்லா வளர வேணும், என்னுடைய அறிவை வச்சு தான் நான் தொழிலே செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் விநாயகர் பெருமானை தரிசனம் செய்தால் அவர்களுக்கு வெற்றி. ரெண்டாவது, போகிற காரியங்களுக்கு தடையில்லாமல் இருப்பதற்கு விநாயகரை வந்து தரிசனம் செய்யும். இப்போ திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பேரே ஆபத்து காத்த விநாயகர் அப்படின்னு பேர் இருக்கு. அப்போ யார் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு வரக்கூடிய ஆபத்துகள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் விநாயகர் பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து அந்த ஆபத்துகளை காத்துருவார். அதனால ஆபத்து காத்த விநாயகர். ஒரு சிலருக்கு ஏழரை சனியாக இருக்கலாம், அஷ்டம சனியாக இருக்கலாம், கண்டச்சனியாக இருக்கலாம், பாதச்சனியாக இருக்கலாம், விரய சனியாக இருக்கலாம், மங்கு சனியாக இருக்கலாம், பொங்கு சனியாக இருக்கலாம். எத்தனை சனி இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சனி அவர்களுக்கு பெரிய துன்பத்தை கொடுக்காது. இதுக்கும் ஒரு கதை இருக்கு. சனீஸ்வர பகவான் ஏழரை சனியில் எல்லா தெய்வங்களையும் பிடிச்சிட்டாரு, எல்லா மனிதர்களையும் பிடிச்சிட்டாரு. விநாயகர் பெருமானை போய் கேட்குறாரு, அப்பா நான் வந்து சனீஸ்வரர், அதுக்கு என்ன அப்படிங்கிற, உன்னை நான் பிடிக்க போறேன், பிடிச்சிக்க அப்படிங்கிறார். பட் ஒன் கண்டிஷன், ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான், என்ன, என்னுடைய முதுகில் எழுதிட்டு போ, இன்று போய் நாளை வா அப்படின்னு மட்டும் எழுதிடு அப்படின்றார். சரின்னு சனீஸ்வரர் என்ன பண்றாரு, இன்று போய் நாளை வா அப்படின்னு எழுதிடுறாரு. அப்போ எழுதுன உடனே மறுபடியும் சனீஸ்வரர் வர்றாரு. வந்த உடனே அப்பா என்ன எழுதியிருக்குது, இன்று போய் நாளை வான்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ மறுபடியும் அடுத்த நாள் வர்றாரு. வந்த உடனே என்ன சொல்றாரு, நான் சனீஸ்வரர் வந்துட்டேன், உன்னை நான் பிடிக்க போறேன், என் முதுகு பாரு என்ன எழுதியிருக்கிற, இன்று போய் நாளை வா. அப்போ அடுத்த நாள் வர்றாரு, என் முதுகு பாரு, இன்று போய் நாளை வா. அப்போ எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சனீஸ்வரர் தன்னுடைய பிடியில் போய் பிடிச்சிடுறாரு. ஆனால் விநாயகர் பெருமானை மட்டும் பிடிக்க முடியவில்லை. அப்போ சனி திசை நடக்கிறவங்க, இந்த அஷ்டம சனி, இந்த ஏழரை சனி நடக்கிறவங்கள விநாயகர் பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் அவர்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாகும். ரெண்டாவது, கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று அரச மரத்தடியில் இருப்பார், இல்லை ஆரத்து ஓரத்தில் இருப்பார், இல்லை குளத்தங்கரையில் இருப்பார், இல்லை அந்த விநாயகர் பெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஊரினுடைய மைய பகுதியில் இருப்பார். அப்போது கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை விநாயகர் அப்படின்னா அந்த விநாயகர் பேரே மாப்பிள்ளை விநாயகர்.
அப்போ இந்த விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை போய் நம்ம சுற்றி வலம் வந்து விநாயகரை தரிசனம் செஞ்சால் அந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லை அப்படின்னாலும் விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். இல்லை எனக்கு செல்வங்கள் நிறையா சேரணும், வாழ்க்கை முன்னேற்றம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் விநாயகர் பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால், அப்போ எந்த விஷயங்கள் நாம் செஞ்சாலும் விநாயகர் பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அந்த விஷயம் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இதில் என்ன ஒரு பெரிய மைனஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விநாயகரை வந்து வீதிக்கு 4 இடத்துல வச்சதுனால தான் அந்த தெய்வத்துடைய அருமை தெரியாமல் போயிடுச்சு. இதே ஊருக்கு ஒன்று, இல்லை 10 ஊருக்கு ஒரு கோவில், இல்லை ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு 2-3 கோவில் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் விநாயகரை போய் தரிசனம் பண்ணாருவாங்க. அப்போ வீதிக்கு 4 கோயில் இருக்கிறதுனால பிள்ளையாருடைய பெருமை தெரியாத போனதுனால விநாயகரை பெரும்பாலும் கண்டுக்கிறது இல்லை. அப்போது இந்த சதுர்த்தி நாள் அன்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியங்களாக இருக்கக்கூடிய நல்ல பதார்த்தங்கள், கனி வகைகள், மோதகம்னு சொல்லக்கூடிய கொழுக்கட்டை, இந்த மாதிரி வச்சு நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா விநாயகர் பெருமான் நமக்கு ஆசி கொடுப்பார். ரெண்டாவது, இருக்கக்கூடிய உயிரினங்கள்லேயே ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு உயிரினம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை தான். யானை மாதிரி ஒரு அதிசயமான ஒரு உயிரினம் உலகத்திலேயே இல்லை. எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீண்ட மூக்கு இருக்கிறதுலையே நீண்ட மூக்கு. எந்த உயிரினத்துக்கும் அவ்வளோ நீள மூக்கே கிடையாது. அது துதிக்கையாகவும் இருக்குது, அது மூக்காகவும் இருக்குது, அது கையாகவும் இருக்குது, மூக்காகவும் ரெண்டாக பயன்படுது. ரெண்டாவது, யானைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிசயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகம் இருக்கும், ஆனால் விரல் இருக்காது. இன்னொரு விஷயம், யானைக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் பார்வை வந்து அதிகம். இப்போ நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியை போக்கக்கூடிய யானை கண் படம், நிறைய பக்கம் யானை படம் வாங்கி மாட்டினாலோ இல்லை யானை கண்ணுடைய படத்தை வாங்கி வச்சாலோ கண் திருஷ்டி எல்லாம் போகும். இல்லை ஒரு சிலர் அந்த கண் திருஷ்டி விநாயகர்னு கூட நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. அப்போது அந்த உருவத்தில் வந்து விநாயகர் பெருமானே இருக்கிறதுனால விநாயகர் குபேரனினுடைய உருவம். இப்போ குபேரன் பார்த்தீங்கன்னா பெருசாக குண்டா பெரிய வயிறோடு இருக்கிற மாதிரி இருப்பார். அதே மாதிரி தான் விநாயகர் பெருமானும் இருப்பார். அப்போது விநாயகரை விநாயகர் சதுர்த்தி நன்னாள் அன்று யாரெல்லாம் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானின் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலோ, அல்லது நீங்கள் ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு மண்ணில் களிமண்ணில் செஞ்சு ஒரு விநாயகருக்கு வந்து 3 நாட்கள் 4 நாட்கள் 5 நாட்கள் பூஜையில் வச்சு விநாயகர் கொண்டு போய் காவிரி கரையில் கரைத்து விட்டாலோ உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை விநாயகர் பெருமான் வாரி கொடுப்பார் என்பது ஐயமில்லை. அப்போ விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த விநாயகர் பெருமான் பரிபூரணமான அருளை வாரி வழங்குவார்.
அப்போ பரிபூரணமான அருளை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாக நமக்கு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விழா வரக்கூடியதால் அனைவரும் விநாயகரை வழிபாடு செய்து விநாயகப் பெருமானினுடைய பேரருளும் பெரும் கருணையும் பெற்று வாழ்வாங்கு வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளர்க. திருச்சிற்றம்பலம்.